பார்க்கும்பொழுது தான் உண்மையாகவே ஒரு முழுமையான ஒரு கதை என்ன அப்படின்னு நமக்கு முழுமையாக புரிகிறது. அது மட்டும் இல்லை, இது வந்து போராளிகளுடைய வாழ்க்கையை வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு ஆவணப்படமாக பார்க்கலாம். ஏன்னா இதுவரைக்கும் வந்த படங்களில் போராளியுடைய வாழ்க்கையை ஒரு தத்ரூபமாக யதார்த்தமாக படம் பிடிக்கக்கூடிய இது போன்ற படம் வந்ததில்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு விடுதலை பாகம் 2 வந்து மக்களுடைய, அதாவது ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனைகளையும் அவர்களுடைய வாழ்நிலையையும் அவர்களுக்காக போராடுகிற தலித் மக்களாக இருக்கட்டும், தலித் அல்லாத மற்றவர்களாக இருக்கட்டும், அவர்கள் எப்படியெல்லாம் பாடுபடுகிறார்கள், எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு பிரச்சனைகளை இந்த பொது சமூகமும் அரசாங்கம் அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது என்பதை ரொம்ப ஒரு வலியை உணர்ந்து எடுத்த ஒரு படமாக நம்ம வந்து பார்க்க முடிகிறது. படம் முழுக்க விஜய் சேதுபதியினுடைய நடிப்பு என்பது உண்மையாகவே வந்து விஜய் சேதுபதி மிகச்சிறந்த ஒரு நடிப்பை வந்து அதே மாதிரி படத்தில் சொல்லக்கூடிய பல வசனங்கள் Vetrimaaran அவர்களுடைய அந்த எந்த அளவுக்கு வந்து இந்த வலியை உணர்ந்து ஒரு மார்க்சிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த கருத்துக்களை அவர் முன்வைக்கிறார், அதற்குரிய நியாயத்தை வந்து வெளிப்படுத்தி பார்க்கலாம். அதே மாதிரி இளையராஜா அவர்களுடைய பின்னணி இசை உண்மையாகவே வந்து இளையராஜாவை தவிர வேறு யாருக்கு இசையமைத்தாலும் இந்த அளவுக்கு வருமானு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு இசையை வந்து இளையராஜா சார் வந்து படைச்சிருக்காங்க. உண்மையாகவே இந்த படம் என்பது பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள், அல்லது அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், மனித உரிமையை காக்கின்றவர்கள், மனித உரிமைக்கு எதிராக செயல்படுபவர்கள் கூட அவசியம் இந்த படத்தை பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த படம் என்பது இது ஒரு சாதாரண படமாக சொல்ல முடியாது, இது ஒரு வாழ்க்கை பாடமாக தான் நம்ம வந்து சொல்ல முடிகிறது. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு முறையில் எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக எங்களை போன்ற போராளிகள் வந்துட்டு ஏதோ போராடுறாங்க, இவங்க யாருக்காக போராடுறாங்க, சும்மா கொடியை பிடிச்சிட்டு வந்து ரோட்டில் நிற்கிறாங்க, இவங்களுக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை, வேலை இல்லை என்பதை போல பல விமர்சனங்கள் வந்து பொதுவாக சொல்லுவாங்க. பார்க்குற பொது சமூகம் வந்து அப்படி பார்ப்பாங்க, எதுக்கெடுத்தாலும் கொடியை வச்சு நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது தான் அவங்க ஏன் கொடி பிடிக்கிறாங்க, எதுக்காக கொடி பிடிக்கிறாங்க, குறிப்பாக வந்து அழித்தொழித்தல் அப்படிங்கிற அந்த ஒரு பழிக்கு பழி வாங்கக்கூடிய அந்த அரசியலிருந்து விடுபட்டு மக்கள் அரசியலை நோக்கி, மக்களோடு இணைந்த அரசியலை நோக்கி மக்கள் தான் முன்னணியில் நிற்க வேண்டும் என்கிற அந்த ஒரு தனிநபர் துதிபாடுதலை விட்டுவிட்டு மக்களை மையப்படுத்தி இந்த படம் வந்து எடுக்கப்பட்டது. அந்த வகையில் வந்து இதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களானாலும் சரி, வசனங்களாக இருக்கட்டும், அல்லது காட்சி அமைப்புகளாக இருக்கட்டும், பின்னணி இசையாக இருக்கட்டும், எடிட்டிங் எல்லாமே ரொம்ப ரொம்ப சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே இயக்குனர் Vetrimaaran சார் வந்து அவருடைய படம்னாலே ஒரு ஒரு விடுதலை தாகம் இருக்கும். எல்லா படத்திலுமே சமூக பிரச்சனைகளை மையப்படுத்தி அவர் எடுப்பார். அதில் எப்பயுமே ஒரு தாகம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுல வந்து அந்த விடுதலை என்கிற அந்த பெயருக்கேற்ற மாதிரி அந்த விடுதலை தாகத்தோடு தொடங்கப்பட்டு விடுதலை தாகத்தோடையே முடிவடைகிறது. இன்னும் விடுதலை கிடைக்கவில்லை. ஆனால் விடுதலை தாகத்தோடயே இந்த படம் முடிவதாக இருக்கிறது. நெஞ்சை உண்மையாக ஒரு நெஞ்சை வந்து ரொம்ப புளியிறது மாதிரியான பல காட்சிகளை வந்து நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ஒரு உணர்ச்சி பூர்வமான பல விஷயங்களை நம்ம பார்க்க முடிகிறது. காவல்துறையை பற்றி விமர்சனம் பண்ணாலும் கூட காவல்துறையிலும் சில நல்ல மனிதர்கள், மனிதநேயம் கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிற விதமாக இருக்கிறது. அதே போல பண்ணையார் உடைய அக்கிரமங்களை, அநியாயங்களை சுட்டி காட்டினாலும் கூட அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிலும் சில ஒரு மனிதாபிமானத்தோடு உழைக்கின்ற தொழிலாளர்கள் பக்கம் நின்று போராடக்கூடிய ஆதிக்க சாதி பெண்களை பற்றியான படமாகவும் நம்ம இதை வந்து பார்க்கலாம். இப்படி பல வடிவங்களை நம்ம பார்க்கலாம். உண்மையாக இது போராளிகளுக்கு ஒரு சமர்ப்பணம் தான் சொல்லலாம். அதே நேரத்தில் மக்கள் அரசியலை முன்னிலைப்படுத்துகின்ற, தனிநபர் ஒரு அரசியலை விட்டுவிட்டு மக்கள் அரசியலை முன்னிலைப்படுத்துகின்ற அனைத்து இயக்கங்களும் இதை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த படத்திற்கு ஒரு தேசிய விருது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு முக்கியமான அரசியலை பேசுகிறது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடந்த ஒரு பீரியட்ஸ் ஃபிலிமாக இருந்தால் கூட இன்றைய காலத்துக்கும் அது அதனுடைய தாகம் வந்து பொருந்தது. குறிப்பாக தேசிய தலைவர் பிரபாகரன் அவருடைய இறப்பை வந்து கடைசியாக நினைவுபடுத்துவதை போல இருக்கிறது. அவருடைய அந்த இறப்புல வந்து எப்படி வந்து அவங்க வந்து மற்றவங்க மத்தியில் எப்படி வந்து அதை ப்ரொபகேண்டா பண்றாங்க, எந்த அளவுக்கு அதில் சதி இருக்கிறது என்பதை நமக்கு உணர்ச்சி பூர்வமாக வெளிப்படுத்துகிற விதமாக இந்த படத்தை எங்களுடைய கண்ணோட்டத்தில் நான் பார்க்குறேன். அதனால தமிழ் தேசியவாதிகள், பெரியாரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் அனைவருமே வரவேற்கக்கூடிய ஒரு படமாக இருக்கிறது. சாதாரண கொடியேற்றுறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. உழைக்கின்றவங்க உணர்த்துவதாக கொடியேற்றும் பொழுது எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, உயிர் பலி கூட ஏற்படுகிறது என்பதையெல்லாம் ரொம்ப தெளிவாக புரியுது. அதனால இயக்குனர் Vetrimaaran அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுகளை ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக.